ஆதி மனிதர்கள் தங்களது மொழிக்கு எழுத்துக்களை கண்டறியும் முன்பு தமது எண்ணங்களை கடத்துவதற்கு ஓவியங்களையே துணை கொண்டனர். அப்போது இலை தழைகளில் சாறெடுத்து மண் குழைத்து பாறைகளில் சித்திரங்களை தீட்டினர். காலப்போக்கில் ஓவியத்தை கலையாக மனிதன் வடிவெடுத்தான். மண்ணிலும் இலை தழைகளின் சாறிலும் மனிதன் வடித்தெடுத்த வண்ணங்களுக்கு அவுரி நீலம், செந்தூரம், செங்காவி என்று பல்வேறு பெயர்கள் உண்டு. புதுச்சேரி கைவினை கிராமத்தில் பழங்கால பாணியில் ஓவியங்களை வரைந்து வருகிறார் வில்லியனூர் ஓவியர் துரை. அண்மையில் குடியரசுத் தலைவர் புதுச்சேரிக்கு வந்தபோது அவரை போன்று சிற்பத்தை வடிவமைத்து தந்தவர் துரை. இவர் செங்காவி பாணி பழங்கால ஓவிய முறையினை பின்பற்றி வருகிறார். செம்மண் குழப்பி புளியங்குச்சி கொண்டு வரைய ஆரம்பித்த துரை அடுப்புக்கரை கொண்டு மதில் சுவரில் வரையத் தொடங்கியுள்ளார். பின்னர் கோயில் விதானங்களில் உள்ள ஓவியங்களைக் கண்டு தீரா காதல் கொண்டுள்ளார்.
இந்த செங்காவி ஓவியம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இது இயற்கையான வண்ணங்களை வச்சு நம்ம பண்ணுறது தான். இது என்னென்ன இதில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோன்னா, கடுக்கா தண்ணி, இளநி தண்ணி, முட்டையின் வெள்ளைக்கரு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு, இப்படி முழுக்க முழுக்க இயற்கையான நம்ம செம்மண் செம்மண்ணை பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி அதை வடிகட்டி எப்படி நம்ம வந்து இப்போ டியூப்களெல்லாம் எப்படி நைஸாக வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து அதை தயார் பண்ணி முழுக்க முழுக்க அந்த மாதிரி நம்ம செய்கிறது அந்த செங்காவி ஓவியம். அது
இந்த செங்காவி ஓவியத்தை கையால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆறு மாதங்களே ஆன ஓவியம் மிக பழமையானது போல் காட்சி தரும். முழுக்க இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தும் போது கோடையில் விரிசல் விட்டு காட்சி தரும். அதே நேரத்தில் மழைக்காலத்தில் விரிசல்கள் மறைந்து காட்சியளிக்கும்.
எத்தனையோ இப்போ மாடர்ன் ஆர்ட் இருக்குது. இப்போ எவ் எவ்வளோ வந்து டியூப் கலரு, ஆயில் கலர்னு நவீன வண்ணங்களை தான் வந்து பயன்படுத்தி மாணவர்களாகட்டும் ஆர்டிஸ்ட்டுகளாகட்டும் எல்லாம் செய்கிறாங்களே தவிர இந்த செங்காவி ஓவியத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருக்குதுன்னா நம்ம இன்னும் கொண்டு போயிட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. அதனால் வந்து நிறைய மாணவர்கள் வந்து இந்த செங்காவி ஓவியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை.
தற்போது த்ரீ டி விஷன் காலம். இளையோர் புது விஷயங்களை தேடி போகிறார்கள். பல புதுமையான வண்ணங்கள் பயன்படுத்த கிடைக்கின்றன. ஆனால் செங்காவி ஓவியத்தை கையால் மட்டும்தான் வரைய முடியும். சிறிய அளவில் இருந்து பத்தடி வரை இந்த ஓவியம் வரைய முடியும் என்கிறார் ஓவியர் துரை. நமது பழமையான செங்காவி ஓவியம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்று பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே ஓவியர் துரை போன்றோரின் விருப்பமாக உள்ளது. இளையோர் அதற்கு முன்வர வேண்டும் என்பதே அவரது ஆசையுமாகும். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.